அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே serialreview பார் இலக்கியா இலக்கியா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதம் பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மா பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை அஞ்சலியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சுவாரஸ்யமாகவும் சீரியல் போயிட்டுருக்குது. நம்மளோட இலக்கியா சீரியலில் இப்போ வந்து கௌதம் அஞ்சலியும் காரில் போயிட்டுருக்குறாங்க. அப்போ வந்து கௌதம் இலக்கியாவும் அஞ்சலி கார்த்தி பற்றியே பேசிகிட்டு போயிட்டுருக்குறாங்க. கடைசியில் ஒரு சில நேர டைமில் நம்மளை பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை, நம்மளோட அன்பு பாசமெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு, கௌதம் இப்போ பார்த்தாலும் இப்போ இவங்களோட பிரச்சனையை யோசிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் இலக்கியா, நானும் உனக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக நிறைய ஐடியாவெல்லாம் இருந்துச்சு, பாட்டெல்லாம் பாடலான்னு சொல்லிட்டு எவ்வளோ யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் கௌதம். அதை பார்த்துட்டு நம்மளோட இலக்கியம் இப்போ பாடுங்க நான் அதை கேட்குறேன்னு சொல்லிட்டு அவங்களும் பாடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் கௌதம் இலக்கியாவுக்கே தெரியாமல் திரும்பவும் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் செய்கிறதுக்காக, அதாவது கேக் வெட்டி கொண்டாடுறதுக்காக ஜானு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்து பைரவிக்கு வயிறு எரிஞ்சிட்டு திரும்பவும் SSK வச்சு திரும்பவும் ஒரு புதுசாக ஒரு பிளான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த கேக் வெட்டி கொண்டாடுறத கூட பைரவி வேலை தாங்கிக்க முடியல. அப்படி என்ன இலக்கியத்தை பாவம் பண்ணிட்டாங்கன்னு தெரியலைங்க. அடுத்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியல. கேக்கில் ஏதாச்சும் மருந்து கிருந்து கலப்பாங்களா என்னன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க தான் எப்படின்னா நம்மளோட ஜானு அம்மா இது இதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அஞ்சலி உண்மையாகவே திருந்திட்டான்ட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.